இது காதலா முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா, இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே.
டே ராமு, ஓடாத நில்லுடா. ராமு,
நெக்ஸ்ட் எபிசோடில் ஹீரோ ஹீரோயின்ஸோட இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். பாய்.
டே ராமு, எனக்கும் வேலையை காட்டிட்டியா? எந்த பக்கம்டா போன? டேய், அப்பா வேற ஊர்ல இருந்து வந்திருக்கிறாருடா, நான் கோயிலுக்கு வேற போகணும்டா, ப்ளீஸ்டா வந்துடுறா.
அழகாக இருக்காங்கல்ல, இவங்க தாங்க நம்ம த்ரீ ரோசஸில் ஒன் ஆஃப் the rose. இது காதலா ஃபேமிலியில் ஒன் ஆஃப் the ஹீரோயினி, பேர் தேன்மொழி.
டேய் அதடிடா.
அட நம்ம ரவுடி.
அது இல்லடா, நான் சொன்ன பேச்சு கேட்க மாட்டீங்கடா. அந்த பக்கம் இருக்கு பாரு கொத்தா. ஆ அதான்.
ஹே, என்னடி பண்ற?
வா அத்தா, என்ன இந்த பக்கம் கோயிலில் இருப்பேன்னு பார்த்தேன், என்ன?
இதோ கோயில் தான் ரெடியான. வழக்கம் போல ராமு அவன் வேலையை காமிச்சிட்டான். அவனை தான் தேடிட்டு வந்தேன். அப்படியே உன்னை பார்த்தது இங்கே வந்துட்டேன்.
அழகி, என் அழகி இப்படி அழகா பார்த்து எவ்வளோ நாளாச்சு. என்னவா அப்பா வந்திருக்காராக்கும்?
ஆமாம், நைட்டு தான் வந்தார். திருவிழால, அதனால அப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
அதானே பார்த்தேன். இல்லைனா எப்படி ட்ரெஸ் போட்டு எப்படி இடத்துல இந்த மணி நேரத்தில் இருப்பேன்னு எனக்கு தான் தெரியுமே.
அமைதியாரு.
அதானே, ஒன்றும் சொல்ல விட மாட்டியே. ஊரில் உலகத்தில் நடக்காத விஷயம்லாம் உங்கள் வீட்டில் நடக்குது. உன்னை அப்படி கொடுமைப்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்கள பற்றி ஏதாவது சொன்னால் உடனே வந்துடுவேன்.
சின்னம்மா பற்றி உன்னை பேசக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
என்னடா ஆள் ஒரு மாதிரி இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவங்க தான் நம்ம த்ரீ ரோசஸோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. நம்ம த்ரீ ரோசஸ்க்கும் ஏதாவது ஆச்சுன்னா இவங்க தான் ஃபர்ஸ்ட் வந்து நிற்பாங்க. அப்போனா பார்த்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட பாடி கார்டு மாதிரி. இவங்கள ஊருக்குள்ள எல்லாரும் மங்கம்மான்னு கூடுவாங்க. ஆனால் நம்ம த்ரீ ரோசஸ் இவங்கள ரவுடின்னு கூடுவாங்க. ஆனால் இவங்க உண்மையான பேர் விஜயலட்சுமி. அப்புறம் இவங்க யாரை பற்றி பேசுகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஹீரோயினி தேன்மொழி இருக்காங்கல்ல, அவங்களோட அப்பா தாங்க ஊர் தலைவர் வேலாயுதம். அம்மா கோகிலா, அதாவது அவங்களோட சின்னம்மா. அவங்கள பற்றி தாங்க நம்ம ரவுடி பேசிகிட்டு இருக்காங்க.
அதை விடு, காலங்கத்தில் என்னடி வேலை பண்ணிட்டு இருக்க? ஒரு ஊர் மாங்காயை பறிச்சு போட்டிருக்க. தோட்டத்துக்காரன் மட்டும் உன்னை பார்த்தா கட்டி வச்சு தோலை உரிச்சிருவான்.
அட போடி, நீ வேற. நீ வேணா நல்லா விளாரு, நமக்குலாம் அப்படி இருக்க தெரியாதாத்தா.
எத்தனை சொல்றது, இந்த வேலை பார்க்காதானே, கேட்கவே மாட்டேன்.
ஏய், திருட்டு மாங்காய் இருக்க ருசி வேற எதுலேயுமே இருக்காது தெரியுமா உனக்கு?
திருட்டு மாங்காலாம் சரிதான், ஏதோ ஒன்று ரெண்டு ஆசைக்கு எடுத்துக்குவேன்னு பார்த்தா ஒரு மரத்தையே சாய்ச்சி போட்டு வச்சிருக்க. இவ்வளோ மாங்காவா?
நீ வேற, எனக்கு கீழே எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்கன்னு பாரு. அவங்களுக்குலாம் பங்கு பிரித்து கொடுக்க வேணாம். கொடுத்ததுக்கப்புறமா எனக்கு என்ன ஒரு மூட்டையோ ரெண்டு மூட்டையோ அவ்வளோதானே.
ஒரு மூட்டையோ ரெண்டு மூட்டையோவா?
அதெல்லாம் சரி, என்ன இன்னைக்கு ஷைலவும் ஹிந்துவும் பார்க்க போற, சந்தோஷமா இருக்கியா?
ஆமாண்டி, நைட்டு தான் அப்பா வந்தாங்க. இப்போ ஹிந்து இந்த ஊர்ல இருக்கான பேரு, ஆனால் அவளை பார்க்க முடியறதே இல்லை. எப்படியும் திருவிழாக்கு எல்லாம் ஒன்றா தானே பார்ப்போம். ஷைலு ஊர்லேருந்து வரா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒன்றா சந்திக்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப ஒரு கல்லில் ரெண்டு மாங்கன்னு சொல்லு. உங்க அப்பா வந்ததுக்கு ஒரு சந்தோஷம், இப்போ ஹிந்துவும் ஷைலுவும் பார்க்க போறேன்னு ஒரு சந்தோஷம். அப்போ ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் தானே?
ஏய், நீ இந்த மாங்காய் விடவே மாட்டியா? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியத்துக்கு யாருமே இல்லையா? இப்படி ஒரு மரத்து காயும் கீழே பறிச்சு போட்டு வச்சிருக்காளே. எம்மா பொண்ணு, இந்த பொண்ணோட சொல்லி கூட்டிட்டு போமா, என் மரத்து காயெல்லாம் பறிச்சு போட்டிருக்கா.
நான் கூட உன்னை உங்கள் வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரணுமே, ஷைலுவும் இந்துவும் இருப்பாருங்களே, உங்கள் சின்னம்மாட்ட எப்படி பெர்மிஷன் கேட்கறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, உங்கள் அப்பா பத்து நாள் இங்கே தானே இருப்பார்.
ஆமாண்டி, எங்கள் அப்பா இருக்கனால தான் நானும் உங்களோட வந்து பேச முடியும். இல்லைன்னா எப்படி வீட்டோட வெளில வர முடியும்? ஹே, அது உண்டிக்கோள் தானே? டேய், அதை குடுறா, நானும் ஒரு தடவை அடிச்சு பார்க்குறேன்.
என்னத்தா இப்போதான் வாய்க்கிலேயே பேசினேன், நீயும் மாங்காய் அடிக்க போறியா?
சீ, வாய் மூடு. மாங்காய் அடிக்கலாம் இல்லை, எனக்கு ரொம்ப நாளா இதை எடுத்து கல்லால எங்கேயாவது அடிச்சு பார்க்கணும்னு ஒரே ஆசை, அதை தான் கேட்டேன்.
டேய், அதை அவள்கிட்ட குடுறா. டேய், நானும் அரை மணி நேரமாக பார்க்குறேன், ஒரு மாங்காய் கூட நீ அடிக்கலை. ஆனால் போஸை மட்டும் பாரு. அந்த உண்டிகோல் அவள்கிட்ட குடுறா. என்னத்தா என்னைய பார்க்குற, ஏன் மண்டையதை உடைக்க போறியா?
ஆ, இது நல்ல ஐடியாவா இருக்கே, பண்ணிட்டா போச்சு.
ஓ அப்படி நீ வந்து குறி வச்சு கரெக்டாக பார்த்தே மண்டையை அடித்து உடச்சிருவேன்.
ஏய் ஏன் நான் பண்ண மாட்டேனா?
ம் ம் அதையும் தான் பார்க்கலாம். ஏன் மண்டைக்கே குறி வை, என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம்.
யோசிச்சுக்கோ.
ஆஹா, அடிச்சு உடச்சிருவீங்களோ? நீ குறி வை பார்க்கலாம்.
நல்லா யோசிச்சுக்கோ.
நீ அடியாத்தா பார்க்கலாம். ஹே ஹே, இரு இரு, என்ன கண்ணை மூடிட்ட?
என்ன பயப்படுற?
கண்ணை மூடி நீ பட கரெக்டாக அடிச்சு தலையை உடச்சிட்டா என்ன பண்ணுறது?
உன்ன
என்னத்தா?
ஏய், அது அது வந்து
டேய் இனியன், கார் கண்ணாடி போச்சுடா.
சூறாவளி போல போகிற இந்த இளமைய யாராச்சும் தடுக்க முடியுமா?
டேய் உன்னோட ஃபேவரட் கார்ரா.
என்ன கார்ல இருந்து வெறும் பயல்களா இறங்குறாங்களே. சோலி முடிஞ்சிச்சே.
ஆமா, கார் ஒரு தினிசா இருக்கு. காஸ்ட்லியான காரா இருக்குமோ?
ஏய் வாழ போயிடலாம்.
எது வீட்டுக்கு போறதா? நம்ம மட்டும் வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோ, இந்த பயலுக நம்ம வீட்லயே கூட்டு வந்து விட்டுருவாங்க.
என்னன்னு சொல்ற? இதுகளோட தானே இருபத்தி நாலு நேரம் இருக்க, அப்படி கூட பண்ணுவாங்களா?
நீ வேற, அவனுங்க கல்ல விட்டு அடிச்சாவே ஹேமெல்லாம் பழைய தூக்கி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பண்ணியிருக்கோம், சும்மா விடுவாங்களா? அவங்க சும்மா இருந்தாலும் இவங்க வீட்லயே கொண்டு வந்து விட்டுருவாங்களே.
ஐயோ இப்போ என்ன பண்றது?
வா, நம்ம ரெண்டு பேரும் தான் போய் சமாளிக்கணும்.
நீ என்னல ஊர் மேல போற மாதிரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தான்ற மாதிரி நீ ஏன் வழிய போய் வம்ப வலைய விலைக்கு வாங்கணுன்ற? ஆத்தாடி நான் வரமாட்டேன்ப்பா, வெறும் ஆம்பளை பையன்லாம் இருக்காங்க, நான் மாட்டேன்.
இங்கே வாரு, இந்த டைலாக்லாம் நான் பேசணும். மண்டே உடைக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவன் கார் கண்ணாடி உடச்சி வச்சுட்டு பேசிட்டா இருக்க. இப்போ நீ வர போறியா இல்லையா?
இல்ல எனக்கு ஏதோ பயமா இருக்கு. இவளோட சேர்ந்தில மாட்டிட்டு முழி.
இங்கே பாரு, நீ இப்படி இங்கேருந்து பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த பையன் ரெண்டு பேரும் நம்மளை தேடி இங்கே வந்துருவானுங்க. அப்போ இங்கே இருக்கிற வானர கூட்டங்க, அதுகளே மாட்டி விட்டுருங்க. மரியாதை இந்த இடத்துல இருந்து வா, நம்ம போய் அவங்ககிட்ட பேசலாம். இல்லைன்னா பிரச்சனை பெருசாகும். உனக்கு எப்படி வசதி?
என்னல சொல்ற? காலங்காத்தாலேயே உங்ககிட்ட வந்து பேச வந்தேன்ல, இதுக்கும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும்.
ஓஹோ, உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். இப்போ முத வா.
என்ன சார் என்னாச்சு? ஏதோ கண்ணாடி உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்டது. ஆத்தாடி, கார் கண்ணாடியெல்லாம் உடச்சு விட்டாங்க. கார் ஒரு தினுசா இருக்கு, விலை வசந்த காரா இருக்குமோ? என்ன பயங்கர கோவக்காரனா இருப்பான் போல. முறப்பெல்லாம் ஒரு தினுசா இருக்கு, ரொம்ப கோவப்படுறானே. என்ன ரியாக்ஷன் மாறிடுச்சு? ஓஹோ சார் சார்
ம் டேனியன் சரியா போச்சு. டே இனியா, உன்னோட ஃபேவரட் கார் கண்ணாடி உடைச்சிருக்காங்கடா. ஆ, எனக்கு என்னமோ இந்த பொண்ணுங்க மேலே தானே டவுட்டாக இருக்கு.
ஆத்தி, இவன் போய் ஏதோ என் காதுக்குள்ள சொன்னா மறுபடி வேதாள முருங்கை மரத்துல ஏறிடுச்சே.
டேய், என்ன பட்டு கிளாஸ் உடைஞ்சதுன்னு பாரு.
கல்லு மச்சி,
கல்லா? கல் எப்படிடா?
யாரோ தூக்கி எறிஞ்சிருக்காங்கடா. கார் மேலே தூக்கி எறிஞ்சிருக்காங்க.
எடுபட்ட பயலே, அவன் சும்மா இருந்தாலும் இவன் எடுத்து எடுத்து கொடுக்குறானே. சார் இங்க பாருங்க, இங்க அப்படிதான் இருக்கும். நீங்க தான் பார்த்து நடந்துக்கிறணும்.
வாட்? காரோட ப்ரைஸ் என்னன்னு தெரியுமா? அதை விட அது என்னோட ஃபேவரட்டான காரு.
அப்படியா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காரா? அப்ப வீட்டுக்குள்ள பத்திரமா வச்சே பாத்துக்கிற வேண்டியதானே சார்? எதுக்கு இப்படி வெளியே சுத்திட்டு இருக்கீங்க?
ஹே விஜி, இதெல்லாம் உனக்கு தேவையா? வாடி போலாம்.
எனக்கு என்னமோ இந்த எல்லோ ஹேர் மேல தானே டவுட்டா இருக்கு.
ஆத்தாடி, என்ன இப்படி சொல்லிவிட்டிய? ஏதோ கண்ணாடி உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சேன்னு ஓடி வந்து பார்த்தா எங்க மேலேயே பழிய போடுறிய?
பின்ன உங்கள் மேலே தான் பழிய போடுவோம். சுற்றி முற்றி பாருங்க, ஒரு ஈ காக்கா கூட கிடையாது. கண்ணு கெட்டிய தூரம் வரையும் யாருமே இல்லை. கார் மேலே வந்து கல் விழுந்ததுக்கும் நாங்கள் கீழே இறங்கி பார்க்குறதுக்கும் நீங்கள் வந்ததுக்கும் பார்த்தா நீங்கள் தான் பக்கத்தில் இருக்கீங்க. அப்படிலாம் கல்லை விட்டு எரிஞ்சிட்டு யாரும் ரொம்ப தூரம் போயிருக்க முடியாது. சுற்றிலும் பாருங்கள், யாரையுமே காணோம். அப்போ நீங்கள் தானே? அதுலேயும் உங்கள் மேலே தான் டவுட்டாக இருக்குது. அந்த பொண்ணை பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் தெரியல. உங்கள் வேலையா?
அது சரி, எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க இப்படி? ஊருக்குள்ளெல்லாம் இப்படிதான் சொல்லி எடுத்துடுறாங்க. கொஞ்சம் அப்பாவியா மூஞ்சி வச்சிருந்தா ரொம்ப நல்ல பிள்ளையா, கொஞ்சம் கோவப்படுற மாதிரி மூஞ்சி இருந்தா எல்லா தப்பும் பண்ணுவாளாம். இது நல்லா இருக்கே கதை.
தேவையில்லாம எதுக்கடி பேசிட்டு இருக்க? வாடி போலாம்.
டேய், அந்த கல் எங்க இருக்குன்னு பாருடா.
எடுத்து வச்சிருக்கேன்டா.
எடுத்து வச்சிட்டியா? ஈவினிங்குள்ள யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
எம்மாடி என்ன சொல்றான்?
சார் சார் புதுசாக ஊருக்கு வந்திருக்கீங்க, அதனால் பசங்க சும்மா விளையாண்டுருப்பாங்க, விடுங்க சார்.
நீங்க கல்லால் அடிக்கல, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க?
இல்லை சார், எல்லாம் நம்ம ஊருக்கார பயல்களாக தான் இருப்பாங்க, அதான் ஒரு பாசத்தில்.
ஓ பாசமோ? ம் பார்க்கலாம் சாயந்தரம்.
ஆத்தாடி, இவங்க சொல்கிறத பார்த்தா கண்டுபிடிச்சி விடுவாங்களோ? பாவமே தேனு. ஏன் சார் இவ்வளோ பெரிய கண்ணாடியில் இத்தனோண்டு உடஞ்சிருக்கு, அதுக்கா இவ்வளோ பெரிய போராட்டம்? நீங்கள் நினச்சா ரெண்டே நிமிஷத்தில் சரி பண்ணிடுவீங்க. சார் சார் விட்டுருங்களே.
வாய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு.
பின்ன வாய் இல்லைன்னா உங்கள்கிட்டலாம் இருக்க முடியுமா சார்? வாய் இருக்கப்பல தான் சார் இப்போல்லாம் பொழைச்சிக்கிறோம்.
பார்க்கலாம், சாயந்தரம் பார்க்கலாம். வாயிருக்க பிள்ளை பிழைச்சிக்கிறதா இல்லை பிழைக்கலையான்னு.
எது ஹித்துனூன்னு? ம் ஹித்துனூன்னு உடஞ்சிருக்குன்றீங்க, அதுக்கு எவ்வளோ காசு செலவாகும்னு உங்களுக்கு தெரியுமா?
இவன் யாரா இருப்பான்? சும்மா சும்மா அவனை ஏதாவது தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கேன். வா போலாம்.
டேய் வாடா கிளம்பலாம். மாமன் டாட் வேற தேடுவாங்க. நம்ம ஈவினிங்குள்ள இதை கண்டுபிடிக்கலாம்.
பயவுள்ள விட்டுருவேன்னு பார்த்தா விட மாட்டேங்கிறானே, பிரச்சனை பண்ணிடுவானோ?
இங்கே பாருங்க, இங்கே தான் பத்து நாள் தங்க போகிறோம். அதனால கண்டிப்பாக யாருன்னு கண்டுபிடிக்காம இங்கேருந்து போக மாட்டோம்.
அடியாத்தி, பத்து நாள் இங்கே தான் இருப்பாங்களாண்டி? திருவிழா உட்காந்துருப்பாங்களோ?
யார் எங்க வந்து எத்தனை நாள் இருந்தா நம்மளுக்கு என்ன? நீ வர போறியா இல்லையா? நான் போறேன்.
ஏய் ஓடிட்டாளா? இவளுக்காக தான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கோம். ஏதாவது வந்து பேசி சமாளிப்பான்னு பார்த்தா வந்து அமைதியாக இருந்து என்னைய மாட்டி விட்டு ஓடிட்டா. சார் இந்த ஒரு தடவை மன்னிச்சுக்கோங்களேன், ஏதோ பையனை தெரியாமல் பண்ணிட்டாங்க. எதுக்கு சார் இவ்வளோ கோவப்படுறிய?
எது கோவமா? அவன் இன்னும் கோவப்பட ஆரம்பிக்கவே இல்லையே.
டேய் ஆளும் மண்டையும் இவன் வேற ஊட ஊட ஏதாவது பூந்து அவனை ஏற்றி விட்டுக்கிட்டே இருக்கான்.
அச்சச்சோ, கார் கண்ணாடி உடைச்சிட்டாங்க. இங்கே நடந்த கலவரத்தில் நான் ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணவே மறந்துட்டேன். இவர் தாங்க நம்ம சக்கரவர்த்தி நீலாம்பரியோட மூணாவது பையன். பேரு இனியன். நம்ம இது காதலா ஃபேமிலியில் இவர் one of the hero. Anand, don't waste the time. கிளம்பு. ஈவினிங் இதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம்.
அடியாத்தி, போகிற போக்க பார்த்தா கண்டுபிடிச்சு விடுவாங்களோ? ஐயோ பாவம் தேனு. எப்படியாவது அதுலேருந்து தேனை வெளில கொண்டு வந்துடணும்.
ஆமாம், நம்மளை பார்த்து இந்த ஊரே நடுங்குது. ஆனால் இவங்களை பார்த்தா நம்மளுக்கு ஒரு ஜர்க் ஆகுது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுமோ? வேற என்னமோ என்கிட்ட ஏதோ சொன்னாங்களே, என்னது? ம், என்னை பார்த்து எல்லோ ஹேர்னா சொல்கிறீங்க? டேய், நானும் டிகிரி முடிச்சவதான்டா. பாவடை ஏற்றி சொல்லியிருக்கேன், வயக்காட்டுக்குள்ளே சுற்றிட்டு திரியிறேன்னு. இங்கிலீஷில் பேசுகிறோன்ட்டு போறீங்களோ? எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும் பே. இருங்க, அவங்கள வச்சுக்கிறேன். எல்லோ ஹேர்னா சொல்கிறீங்க? உங்களுக்கு இருக்குடி, பத்து நாள் இருக்க போகிறீங்கல்ல, அப்போ பார்க்கலாம். ஓடிட்டாளா? இவளுக்கு இதே வேலையாக போச்சு. எங்கே போனாலும் என்ன மாட்டி விடுறதே. ஒருத்தி வச்சு சமாளிக்க முடியல, இன்னும் ரெண்டு பேர் வேற. <laughs> சந்தோஷமாக தான் இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் நாலு பேரும் ஒன்றா மீட் பண்ணிக்க போகிறோம்.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு மூன்று ஐந்து சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வழியாக மதுரை செல்லும் வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் நான்காவது பிளாட்பாரத்திலிருந்து ஒன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு புறப்படும்.
இவள் எங்கே இன்னும் காணோம்? ட்ரெயின் கிளம்ப டைம் ஆயிடுச்சு. அவங்க அண்ணன் கூட கிளம்பியிருக்கலாம். தேவையில்லாமல் நம்மளோட வரேன்னு சொல்லி லேட் பண்ணிட்டு இருக்காளே. ட்ரெயின் கிளம்பிடுச்சுன்னா அவங்க வீட்டில் யார் பதில் சொல்கிறது? வெளில போய் பார்க்கலாம். சீக்கிரம் வா, ட்ரெயின் மூவ் ஆகுது பாரு. ஏய் பார்த்து பார்த்து. அப்பாடா.
பூப்பறிக்க நீயும் போகாதே, பூக்களுக்குள் கத்தி சண்டையடி. பொட்டு வைக்காலே கண்ணாடி கைகள் நீட்டுமடி.
இவங்க தாங்க நம்ம த்ரீ ரோசஸ்ல அடுத்த ரோஸ். பேரு சைலஜா. இது காதலா சீரியல்ல ஒன் ஆஃப் the heroine.
ஏய் ஷைலு, உனக்கு எத்தனை சொல்கிறது? கரெக்டாக டைமுக்கே வரமாட்டியா? அப்படி என்ன தாண்டி பண்ண? விடு விடு, அதான் வந்துட்டேன்ல. வந்துட்டியா? நான் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்தேன். ட்ரெயின் கிளம்ப போதே இன்னும் காணோமேன்னு சொல்லிட்டு. நம்ம நைட்குள்ளே வீட்டுக்கு போகணும் தெரியும்ல? நீ தான் உங்கள் அண்ணா கிட்ட பெர்மிஷன் கேட்க சொன்னா நான் கேட்டேன். அப்புறம் வராமல் இருப்பியோன்னு பயந்தே போயிட்டேன். வராமல் இருக்க மாட்டேன், ஏன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ண போகிறேன்னு ரெண்டு நாளாக மேடம் தூங்கவே இல்லை. வராமல் இருக்க மாட்டேன்னு தெரியும். எங்கே ட்ரெயினை மிஸ் பண்ணிடுவேன்னு பயந்துட்டேன்டி. இப்படியே ஓடி வந்து ஏறுவேன். கடைசி நிமிஷம் வரையும் திக்கு திக்குனே வச்சுட்டு இருக்கேன். லைஃப் எப்பவுமே எனர்ஜெட்டிக்காகவே வச்சுட்டே இருக்கணும்டி. அப்படியே ரன்னிங், சேசிங் அப்படி இப்படின்னு. அப்போ தான் லைஃப் என்ஜாய் பண்ண முடியும். நீ எப்போ வந்திருப்ப? ஒன் ஃபார்ட்டிக்கு ட்ரெயின்னா டுவெல் ஓ கிளாக்கே வந்திருப்பியே. லேட்டாக வந்துட்டு சமாளிக்க இப்படி கூட காரணம் சொல்லலாமா? <laughs> உன்கிட்ட தாண்டி கற்றுக்கணும். சரி சரி வா, உள்ளே போய் உட்காரலாம். நீ போய் உட்காரு, நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன். உன்னை திருத்தவே முடியாது, பார்த்து பத்திரம். ம்.
ஊரில் அழகே உருவாய் ஒருத்தி இருந்தாளே, இலக்கணம் எழுத அவளும் பிறந்தாளே. அழகும் விதங்களை பார்க்கையிலே பல வருட பரிச்சயம் போலிருக்கும், எதிலும் வாஞ்சைகள் தான் இருக்கும். முதலாம் பார்வையிலே மனதை ஈர்ப்பாளே.
இவங்க தாங்க த்ரீ ரோசஸில் third rose, one of the heroine இது காதலா ஃபேமிலியில். பேரு இந்துமதி.
ஹிந்து, என்னடா கோயில் கிளம்பிட்டியா? இல்லைம்மா, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க, நான் வீட்லேயே இருக்கேன். ஏண்டா ஏன் இப்படி சொல்கிற? அப்பா எல்லாரும் கிளம்பி வர சொல்லிட்டு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டாங்க. நீ வரலன்னா திட்டுவாங்க. கிளம்பு. அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை வேற இருக்கு, ஷாப் வேற போகணும். ஸோ நீங்களாம் போயிட்டு வாங்களேன். புரியுதுடா, போன வருஷம் நடந்ததை நினச்சி தானே இப்போ வர மாட்டேங்கிற. ஐயோ அம்மா, என்னாச்சு? போன வருஷம் திருவிழா நடந்ததை நினச்சி தானே வர மாட்டேங்கிற. அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, இப்போ என்ன கோயிலுக்கு தானே? இதோ ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, ரெடியாகி வந்துடுறேன். இதையா
பாட்டி. இவர் தாங்க சக்கரவர்த்தி நீலாம்பரி. அவங்களோட ரெண்டாவது பையன் பேரு இதயன். நம்ம அடுத்த ஹீரோ. இவங்க தான் பாட்டி, பேரு விஷாலாட்சி.
எப்போ தானே இதை விடுவேன்?
பாட்டி
கேட்டால் பதில் வரவா போகுது? அதெல்லாம் சரி, நம்ம இப்போ ஊருக்கு கிளம்புறோம்.
ஊருக்கா?
ஆமாடா, நம்ம சொந்த ஊருக்கு போகிறோம். அங்கே பத்து நாள் திருவிழா. அங்கே போகிறதா உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் பிளான் பண்ணியாச்சு. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நீயும் நானும் தான் இங்கே இருக்கோம். நம்மளே வர சொல்லியிருக்காங்க. ஏன் உன் அண்ணன் உன் தம்பிலாம் உன்ட்ட சொல்லலை?
ஆ அது
அதானே, நிதானத்தில் இருந்தால் தானே தெரியும். பகல் ஃபுல்லாக பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓட வேண்டியது, நைட் ஆயிடுச்சு அந்த வேலை பார்க்க வேண்டியது. எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கியோ எனி டைம் கிளாஸும் கையும் தான், அப்புறம் ஃபுல்லாக லேப்டாப்பும் கையும். இதெல்லாம் எங்கே உனக்கு தெரிய போகுது? ஊருக்கு போகணும், சீக்கிரம் கிளம்பு.
நான் வரல பாட்டி.
நிலாவும் ஊருக்கு போயிருக்கா.
நீலா பேபி?
ஆமாம், உன் நிலா பேபியும் தான் ஊருக்கு போயிருக்கா. நீ இல்லாமல் அவள் ரெண்டு நாள் கூட இருக்க மாட்டான். உனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்புறம் என்ன, யாருக்கா இல்லைனாலும் அவளுக்காக நீ வந்து தான் ஆகணும்.
பாட்டி அது
பத்து தடவை நிலா கிட்ட இருந்து கால் வந்தாச்சு, மாமா கிளம்பியாச்சா கிளம்பியாச்சான்னு. நான் கிளம்பிட்டோன்னு மட்டும் போய் சொல்லி வச்சிருக்கேன். நைட்டு நீ இல்லாமல் தூங்க மாட்டான். நம்ம நைட்குள்ளே ஊருக்கு போய் ஆகணும், சீக்கிரம் கிளம்பு.
அம்மா.
என்ன அம்மா? அம்மா இல்லாமலா? அம்மாவும் தான், அம்மா தான் உன்னை வர சொல்லியிருக்கா. கிளம்பி வா. எதை பற்றி யோசிக்காத, நிலாவுக்காக நீ வந்து தான் ஆகணும், கிளம்பு.
ம், ஓகே பாட்டி. ஹின்பா ஏன் இதை பற்றி என்கிட்ட சொல்லவே இல்லை?
உண்மையிலேயே வர சொன்னாங்களா? சார், என்ன சார் இப்படி கேக்குறீங்க? சத்தியமா சொல்லிட்டாங்க சார். அண்ணா, அடி அடி.
இவர் தாங்க நம்ம சக்கரவர்த்தி நீலாம்பரியோட ஃபர்ஸ்ட் பையன். பேரு ஹின்பன். நம்ம இது காதலா ஃபேமிலியில் ஒன் ஆஃப் the hero. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னடா one of the hero, one of the heroine அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஏன்னா hero number one, hero number two, hero number த்ரீன்னு எல்லாரையும் பிரித்து பார்க்கலங்க. மூணு பேருமே ஃபர்ஸ்ட்டு தான். அதனால தான் one of the hero, one of the ஹீரோயின்னு சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? சொல்லிதையா?